குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
Same to Sri.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் ஸ்ரீ. நீங்க?
ஆனந்தமா இருக்கோம்.
எங்க வீட்ல எப்படின்னா எமோஷனல் நிறைய நிறைய இருக்கு ஸ்ரீ.
ம், ம்.
அண்டர்ஸ்டாண்டிங் தான் இல்ல வீட்ல எல்லாத்துக்குமே.
ம், ம்.
அது ஒண்ணு வந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ம்.
ஆனா வரவே மாட்டேங்குது போங்க.
<laughs> எல்லாத்தையும் கொண்டு வந்து சரோடியில விட்டுருங்க, எல்லாருக்கும் வந்துரும். <laughs>
அப்படி அதுதான் செய்யணும் இனிமே.
அத விட்டுட்டீங்கன்னா எல்லாருக்குள்ளயும் நல்ல ஒரு பாண்டிங் இன்னும் நல்லா சூப்பரா வந்துரும்.
ஆமா ஸ்ரீ.
அங்கதான் ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்க்கும் ஒரு டாஸ்க் வச்சு செஞ்சோம்ல.
ஆமா ஸ்ரீ.
அது மாதிரி இவங்கள எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டீங்கன்னா வந்துரும். இல்ல இப்ப வேணா வந்து நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும் நம்ம மனசுக்குள்ள.
ம்.
பட் நம்ம இப்ப அனுபவிக்கிறது எல்லாமே நம்ம முன் ஜென்மத்துல பண்ண பாவங்கள், அததான் கர்மான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ.
அதோட இததான் நமக்கு அப்ப கர்ம வினைகளை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த ஆன்மீகம் எதுக்கு உதவும் அப்படின்னா, அதை நம்ம எப்படி வந்து ஏத்துக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறது, அதை எப்படி நம்ம கிராஸ் பண்ணி நம்ம வந்து ஆனந்தமா வாழ்றதுங்கிறதுக்கு தான் சப்போர்ட் பண்ணும் ஆன்மீகம்.
ஓகே ஸ்ரீ. ஆ. ஓகே ஸ்ரீ.
அந்த முற்பிறவியில செஞ்சதை நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதை பிரகாரம் தான் நம்ம ஹஸ்பண்டா அமைவாங்க. Life partner அமையிறது முக்கியமா நம்மளோட முற்பிறவியோட தொடர்ச்சி தான் அது. அதோட பயன் தான் இது, இந்த கர்ம விளைவு தான் இந்த Life partner.
ம்.
So அதனால அவங்கள நம்ம பிளேம் பண்றதுல எந்த விதத்துலயும் இது கிடையாது.
ம்.
நம்ம என்ன செஞ்சோமோ அதன் பிரகாரம் அவங்க அந்த கணக்கு பிரகாரம் நமக்கு இறைவன் அதை கொடுத்துருக்காங்க.
ஆ. ம்.
அதனால அவங்க மாறணும், அவங்க வந்து இருக்கணும்னா இனிமேல் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதா செஞ்சோம், ஒரு ஆன்மீக பயணத்தை நம்ம தொடர்ந்து போனோம் அப்படின்னா அவங்க அதன் மூலமா அந்த கர்மா பிரகாரம் அவங்க எதிர்காலத்தை நம்மளோட எதிர்காலத்தை வந்து நம்ம மாத்தலாம்.
ம்.
நல்லதை பாக்குறது மூலமா, நல்லது கேட்கற மூலமா, நல்ல செயல்கள் செய்யறது மூலமா அந்த எதிர்காலம் நல்லதை தானே விதைக்கிறோம், அப்ப அதுதானே முளைக்கும், அப்ப அது மாறும், ஆட்டோமேட்டிக்கா அது மாறும்.
ஓகே ஸ்ரீ. ம். ஆமா ஸ்ரீ. ஓகே ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.